கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு சண்டே ஸ்பெஷல் வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கல்யாண பத்திரிக்கையை எடுத்துகிட்டு வந்துடட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு என்னமோ அவன் மேலே நம்பிக்கையே இல்லைக்கா, நான் சொல்கிறத நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, நம்ம முதல்ல பேசாமல் இரு ராஜா, நீ முதல்ல போய் வந்து எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறப்ப மேடம் பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பத்திரிக்கையை வைக்கிறாங்க. வச்சப்போ வந்து யாருமே பத்திரிக்கையை வந்து கவனிக்கல. அதனால் அதோடையே வந்து காரில் வந்து எல்லாரையும் கிளம்பி குலதெய்வம் கோவிலுக்கு வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மனசார வந்து சாமி வேண்டிகிட்டு இருக்காங்க. டிரைவர் நீ முதல்ல வந்து பத்திரிக்கையை வந்து முதல்ல சாமிக்கிட்ட வை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்து கார்த்தி வந்து சாமி முன்னாடி வைக்கிறாங்க. மனசார கார்த்தி வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க, இந்த மகேஷ் எப்படியாவது வந்து மோசமானவங்கிற விஷயத்தை வந்து எனக்கு ஆதாரத்தோடு நிரூபிக்கிறதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும், இந்த கல்யாணம் எந்த காலத்துலேயும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷ் கூடன்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ தான் வந்து நமக்கு பத்திரிக்கையை வந்து பார்க்குறாங்க. விரித்து வந்து ஐயர் வந்து பார்த்துட்டு வந்து பேர் பொருத்தம் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் என்ன பேர் பொருத்தங்கிறது பார்த்தா தான் தெரியுது. அவருக்கு மட்டும் வந்து பார்க்குறாரு, கரெக்டாக வந்து ரேவதி பக்கத்தில் கார்த்திகேயன் அப்படிங்கிற பேர் போட்டிருக்கு. அது வந்து சரின்னு பத்திரிக்கையை மூடி வச்சுட்டு அதில் கரெக்டாக சாமி வந்து பூ வந்து அப்படியே மேலேருந்து விழுவுது. விழுந்தோடனே வந்து பார்த்தா இங்கே சந்தோஷப்படுறாங்க. பாத்தியாக்கா பூ வந்து சாமியோடது வந்து கரெக்டாக வந்து பத்திரிக்கையில் விழுவுதுன்னா என்ன அர்த்தம், இந்த ஜோடி பொருத்தம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, இதை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சந்திரகலா வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க போய் வந்து அடுத்தது ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் மகேஷ் ரெண்டு பேரும் எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்க. இங்கே என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப பூசாரி வந்து சொல்கிறாங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா சாமி சிலை, சாமி சிலையில் வந்து யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அந்த ஜோடி வந்து முதல்ல வந்து மாப்பிள்ளை தூக்கி வந்து கரெக்டாக சாமி மேலே வந்து தூக்கி போடணும். அடுத்தது வந்து மனசார வந்து பொண்ணு வேண்டிக்கிட்டு தூக்கி போடணும். ரெண்டும் வந்து கரெக்டாக வந்து சாமி சிலையில் வந்து அமைஞ்சிடணும். அப்படி அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கல்யாணத்தை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து பரிபூர்ண அருள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரி முதல்ல ஆரம்பிங்க மகேஷ் அப்படின்னு சொன்னப்ப வந்து பக்கம் கரெக்டாக வந்து மகேஷ் வந்து தூக்கி போட்டுடுறாங்க. சாமிக்கிட்ட சிலை மேலே வந்து கரெக்டாக விழுந்துடுது. அடுத்தது ரேவதி சும்மா கவலைப்படாத, தைரியமாக போடு, எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மயில் வாகனம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா கரெக்டாக ரேவதி வந்து தூக்கி போடுறாங்க. பார்த்தா அது கரெக்டாக வந்து கார்த்திக் மேலே வந்து மாலையை போட்டுடுறாங்க. போட்டோன்னே வந்து அச்சச்சோ கார்த்தி மேலே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து ஆச்சரியத்தோடு வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் இந்த கல்யாண மாலை வந்து யார் மேலே விழுந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக மயில் வாகனம் வந்து சொல்கிறோன்னே இந்த பக்கம் கார்த்தி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கப்ப திரும்பி பார்க்குறாங்க. பாத்தியாக்கா அவன் வேணுன்ட்டே வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து மாலை கரெக்டாக ரேவதி தூக்கி போடுறப்ப அந்த இடத்துல போய் நிற்கிறான் அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து வழக்கம் போல் சொல்லிகிட்டு இருக்கணும். உனக்கு வேறு வேலையே கிடையாது, அவன் மாட்டுக்கும் போய் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான், எதுக்கு எடுத்தாலும் அவன் மேலேயே வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டுறாங்க. அப்போ தான் வந்து பத்திரிக்கையை பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து கார்த்திக் பேர் இருக்குது. கேட்டோன்னா வந்து ராஜா வந்து சொல்கிறாப்புல கார்த்திகிட்ட வந்து தனியாக, இங்கே பாருப்பா கல்யாண பத்திரிகையில் ஓன் பேர் இருக்குது அப்படின்னு சொன்னப்போ என்ன சொல்கிற அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு அது அப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீ தான் வந்து பத்திரிகையில் பேர் அடிச்சியோ அப்படின்னு வந்து கேட்குறப்ப, ஏன்ப்பா 1000 ஏக்கர் கொடுக்குறாங்கிறதுக்காக வந்து என் தாத்தா வந்து சொன்னாங்கங்கிறதுக்காக நீயே வந்து திட்டம் போட்டுட்டியாப்பா அப்படின்னு கேட்குறப்ப, என்ன சிலம்பம் இப்படிலாம் பேசுகிற, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன், எதை செய்கிறதா இருந்தாலும் உன்கிட்ட கேட்டுட்டு டேரெக்டாகவே உன்னை வந்து ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் தவிர உனக்கு எதிராகலாம் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.